இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே.
யாரடி நீ மோகினி, மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு.
குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே.
சித்திரம் பேசுதடி மாசிலா நிலவே நம் காதலை மகிழ்வோடு.
அமுதே பொழியும் நிலவே.
காலத்திற்கும் அழியாத இந்த அற்புதமான கானங்களை எழுதிய ஒரு அருமையான ஒரு மிகச்சிறந்த ஒரு பாடலாசிரியரை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம்.
சாந்தா, உட்கார். ஏன் பாட்டை நிறுத்திவிட்டாய்?
கொஞ்சும் சலங்கை என்கின்ற படத்தில் இந்த வசனத்தை எழுதியவரும் அந்த பாடலாசிரியர் தான். ஸ்கிப் செய்யாது இந்த வீடியோவை கடைசி வரை காண்பீர்கள் என்று நம்புகிறேன். சான்றோர்களால் இவர் அறியப்பட்டாலும் கூட இன்னும் புகழின் உச்சிக்கு வந்திருக்க வேண்டியவர் என்று கூறுகிறார்கள் இவரது ரசிகர்கள். அது உண்மைதான். காரணம், இவர் ஒரு கவிஞர் மாத்திரம் அல்ல, கதை, திரைக்கதை, வசனம் எழுதுவதில் வல்லவர். மிக உயரிய உன்னதமான அந்த கவிஞர் வேறு யாரும் அல்ல.
உன்னை கண் தேடுதே.
போன்ற பற்பல அற்புதமான கானங்களை எல்லாம் நமக்கு எழுதி தந்த கு மா பா என்று செல்லமாக அழைக்கப்படும் கு மா பாலசுப்ரமணியம் அவர்கள்தான். குறிச்சி மாரிமுத்து பாலசுப்ரமணியம் என்பதுதான் அவரது விரிவான பெயர். 1920இல் பிறந்த திரு குமாப்பா அவர்களினுடைய சொந்த ஊர் மன்னார்குடிக்கு அருகாமையில் உள்ள வேளுக்குடி என்பதாகும். 6ஆம் வகுப்பு வரை படித்தவர்தான் குமா பாலசுப்ரமணியம் அவர்கள். காரணம், இளம் வயதில் அவர் தந்தையை இழக்க நேரிட்டது. குமாப்பா அவர்களின் தாயார் படித்தவர், தமிழ் புலமை மிக்கவர். அவரிடம்தான் இலக்கணம் கற்றுக்கொண்டார் குமாப்பா என கூறப்படுகிறது. யாப்பு இலக்கணத்தை முதல் முதலில் குமாப்பா அவர்கள் கற்றுக்கொண்டது தனது அன்னையிடம். சில சூழ்நிலைகளின் காரணமாக குமாப்பா அவர்களின் குடும்பம் சென்னைக்கு நகர்கிறது. சென்னையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் இவருடைய புலமையை அறிந்த ஒரு ஆசிரியர், திருவேங்கடம் என்கின்ற ஒரு ஆசிரியர் தான் இவருக்கு இலக்கணத்தை முழுமையாக கற்றுத்தருகிறார். அதுதான் இவருடைய சோர்ஸ் எனப்படுகிறது. கவிதைகள் எழுதும் கலை கையில் இருந்ததால் சினிமாவுக்கு வாய்ப்பு தேடுவது தற்செயலாக இவருக்கு அமைந்தது. அப்பொழுது AVM நிறுவனம் ஒரு படத்தை தயாரித்துக் கொண்டிருக்கின்றது, ஓர் இரவு என்கின்ற படம். அந்த படத்தில் இவருக்கு இணை இயக்குனர் மற்றும் அந்த பாடல்களை எல்லாம் ஒழுங்குபடுத்துதல் போன்ற வேலை கிடைக்கின்றது. அதை பயன்படுத்திக் கொள்கின்றார் குமாப்பா அவர்கள். ஆம், அந்த படத்தில் தான் தன்னுடைய முதல் பாடலை பதிவு செய்கிறார் குமா பாலசுப்ரமணியம்.
புவிமேல் மானமுடன்.
குமாப்பா அவர்களுடைய டெபியூட் சாங் இதுதான். இந்த படம் வந்து 1951இல் ஏப்ரல் மாதம் வெளிவந்த திரைப்படம் இது. ஏவிஎம்மின் திரைப்படம் இது, ஓர் இரவு அப்படிங்கிற படம். இந்த படத்தில் முக்கியமான சிறப்பு என்ன தெரியுமா உங்களுக்கு?
உயிர் வாழ வழியேதும் இல்லையே.
பிற்காலத்தில் அறிஞர் அண்ணா என்று அழைக்கப்பட்ட திரு CN Annadurai அவர்கள் தான் இதில் டைலாக் வசனம் எழுதினது அவர் தான். கதையும் திரைக்கதையும் டைலாக் எழுதினது வந்து CN Annadurai தான். அந்த டைலாகெல்லாம் வந்து சார்ட் அவுட் பண்ணுற வேலை தான் கோமாப்பா அவர்களுக்கு. அப்பொழுது சில வரிகள் எல்லாம் பார்க்கும்பொழுது இவர் ஈர்க்கப்பட்டார் அண்ணாதுரையால் என்று கூறப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. உடனே ஒரு பாடல் எழுதுகிறார். அந்த பாடலை எழுதி அவர் ப. நீலகண்டன் அந்த படத்தினுடைய டைரக்டர், அத்தோடு அல்லாது AVM Meiyappa Chettiar, Sudarshanam இவர்களிடம் காண்பிக்கின்றார். இந்த பாடல் சிறப்பாக இருக்கின்றது, வரிகள் சிறப்பாக இருக்கின்றது, நீ 2-3 பாடல்கள் எழுதலாம் என்று இவருக்கு அனுமதி அளிக்கின்றார்கள். ஆகையால் அந்த படத்தில் ஒரு 3 பாடல்கள் எழுதுகின்றார். இந்த பாடல் சற்று ஹிட்டான ஒரு பாடல் அது. குமா பாலசுப்ரமணியம் அவர்களுடைய தெளிந்த அறிவு, அவருடைய ஆழ்ந்த ஞானம், அத்துடன் அல்லாது அவருடைய அடக்கம், பணிவு அனைவரையும் கவர்ந்தது. அதனால் ஒரு ஏறுமுகமாகவே இருந்தது. கவிஞர் குமா பாலசுப்ரமணியன் அவர்கள் நிறைய படங்களுக்கு பாடல்கள் எழுதுகிறார். அதற்கு பிறகு தொடர்ந்து வாய்ப்புகள் வருகின்றன அவருக்கு. ஏவிஎம் நிறுவனம் என்று அல்ல, மற்ற நிறுவனங்களுக்கும் பாடல்கள் எழுதுகின்றார். வேலைக்காரன், ரத்த பாசம், இன்ஸ்பெக்டர், காதல் பரிசு போன்ற படங்கள் 1954 வரை எழுதுகின்றார். 1955இல் இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட் சாங் தருகின்றார் திரை உலகிற்கு. அந்த பாடல்
உன்னை கண் தேடுதே.
1955இல் வெளிவந்த படம். ஓரளவு நன்றாக ஓடிய படம் இது. இது வந்து ஒரு கணேஷ் அப்படிங்கிறவர் தான் ஹீரோ. இதில் அஞ்சலி தேவி நடிச்சிருப்பாங்க, எம்.என். நம்பியார்லாம் நடிச்சிருக்காங்க, அதில் நாகையா நடிச்சிருக்கிறாரு. நல்ல படமே. இந்த பாடல் அருமையான பாடல், அவருக்கு பெயரை வாங்கி தந்த ஒரு பாடல் அது.
உன் எழில் காணவே உள்ளம் நாடுதே.
இந்த திரைப்படத்தில் வந்த இந்த பாடலுக்காக அவருக்கு மிகப்பெரிய ஒரு பெயர் பெறுகின்றார் பாலசுப்ரமணியம் அவர்கள். கவிஞர் பாலசுப்ரமணியனுடைய பெயர் விளங்குகிறது. நிறைய பாடல்கள் எழுதுவதற்கு அவர் அழைக்கின்றார்கள். இருப்பினும் இவர் டப்பிங் பாடல்கள் நிறைய எழுதியிருக்கின்றார் என்று ஒரு கூறப்படுகிறது. ஆமாம், அதுபோல் டப்பிங் டைலாக்ஸ் கூட இவர் தமிழுக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு செய்தி. இவருடைய அடுத்த ஒரு புகழ்மிக்க பாடலை பாருங்கள். அம்பிகாபதி என்கின்ற படத்திற்காக இவர் எழுதிய பாடல் பயங்கர ஹிட், நல்ல பாப்புலரானது அந்த பாடல். சங்கீத சாம்ராஜ்யம் என்று அழைக்கப்படும் ஜி. ராமநாதன் ஐயர் இசையமைத்த பாடல் அது. சொல்லவும் வேண்டுமோ, அவ்வளவு அற்புதமான ஒரு பாடல் அது.
T M. Soundararajan, P. Bhanumathi ஆகிய இரு மாமேதைகள் பாடிய பாடல் இது. இனிமைக்கு சொல்லவும் வேண்டுமோ?
மாசிலா நிலவே நம் காதலை மகிழ்வோடு.
ராகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பும் இசையமைப்பாளர்கள் கவனிக்கவும். இது மாண்டு ராகத்தில் அமைந்த பாடல்.
மாநிலம் கொண்டாடுதே கண்ணே.
இரண்டாவது சரணத்திற்கு பிறகு இது நடைபயிரவி ராகத்தில் பயணிக்கும் இந்த பாடல். அதன் பிறகு முடியும் பொழுது இது புன்னாகவராளி என்ற ராகத்தில் முடியும். இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இசை பழகுபவர்களுக்கு இந்த பாடலை பார்த்து நீங்கள் கீபோர்டு அல்லது ஹார்மோனியம் வாசிப்பது மிகச்சிறந்த ஒரு பயிற்சியை தரும் உங்களுக்கு.
மாநிலம் கொண்டாடுதே.
சங்கீத சாம்ராஜ்யமான இந்த ஜி ராமநாதனின் இசைக்கு மிக அற்புதமான வரிகளை தந்திருப்பார் திரு கு மா பாலசுப்ரமணியம் அவர்கள். சங்கீத இளவரசி அந்த பி பானுமதியின் குரலை பாருங்கள்.
தேசமும் அரிதான பிரேம
பாட்டு மற்றும் நடிப்பு இரண்டு வெவ்வேறு துறைகளில் தொடர்ந்து பல ஆண்டுகள் ஜொலித்த ஒரு திரை நட்சத்திரம் அது யார் என்றால் அது பி பானுமதி ஒருவரே.
மேகங்கள் பறந்தோடுதே கண்ணா.
அப்படி போகும் அந்த பாடல் அம்பிகாபதி என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல். அடுத்த படத்தை பாருங்கள். அடுத்து குமா பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதிய ஒரு ஹிட் ஃபில்ம் அது. எம்ஜி ராமச்சந்திரன் நடித்த சக்கரவர்த்தி திருமகள் என்கின்ற படம். அந்த படத்தில் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கின்றார். ஒரு 4 பாடல்கள் எழுதியிருக்கின்றார். அதில் இந்த பாடல் சூப்பர் டூப்பர், மிக அருமையான அந்த காலத்தில் ஆட்டம் போட வைத்த ஒரு பாடல் அது. அம்பிகாபதி படம் வெளிவந்த அதே ஆண்டு 1957 வந்த படம் தான் சக்கரவர்த்தி திருமகள். இந்த பாடலில் சீர்காழி கோவிந்தராஜன், ஜிக்கி, பி லீலா ஆகியோர் பாடியிருப்பார்கள், கலக்கியிருப்பார்கள்.
ஆடவாங்க அண்ணாத்தே, அஞ்சாதீங்க அண்ணாத்தே, அங்கே இங்கே பாக்கிறது என்னாத்தே.
இது ஒரு இந்த ஆடம் டீசிங் டைப் பாடல் மாதிரி இருக்கும். ஆமாம், ஹீரோவெல்லாம் அந்த நையாண்டி பாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பாடல். அதுக்கு நல்லா அழகாக நடிச்சிருப்பார் எம்ஜி ராமச்சந்திரன். இதில் எம்ஜிஆரோட நடிப்பு மிக பிரமாதமாக இருக்குது அந்த படம் பூராவுமே. குறிப்பாக இந்த பாடலில் அவருக்கு டான்ஸ் ஆட தெரியாது அப்படிம்பாங்க இல்லையா, இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
தாளத்தோட ஆடும் போது தகிடு தத்தம் ஆகாது.
நல்ல சுத்தமான திசர நடையில் உள்ள தாளம். சங்கீத சாம்ராஜ்யம் ஜி ராமநாதன் அவர்களுடைய அழகான மெட்டிற்கு மிக அற்புதமான வரிகளை கோர்த்திருப்பார் இந்த வீடியோவின் நாயகன் திரு கு மா பாலசுப்ரமணியம் அவர்கள். எம்ஜிஆரின் நடனம் பற்றி சொன்னேன் அல்லவா, அவர் நடனத்தை பாருங்கள்.
MGR நடித்த இந்த அற்புதமான படத்தை இயக்கியவர் ப. நீலகண்டன் அவர்கள். எம்ஜிஆரை வைத்து 17 படங்கள் இயக்கியிருக்கின்றார். எம்ஜி ராமச்சந்திரனின் பிரதான டைரக்டர் என்று அழைக்கப்பட்டவர். அப்படி போகும் அந்த பாடல் மிக அற்புதமான பாடல். இதே படத்தில் சக்கரவர்த்தி திருமகள் என்கின்ற படத்தில் கு.மா. பாலசுப்ரமணியம் அவர்கள் மேலும் 3 பாடல்களை எழுதியிருக்கின்றார்.
கண்ணாளனே வாருங்க, கண்ணாலே பாருங்க, கந்தர்வ கானமே
என்ற பாடல் அதே படத்தில் ஜிக்கி பாடிய பாடல் இது. இதை எழுதியதும் குமா பாலசுப்ரமணியம் தான். அதே படத்தில் குமாப்பா எழுதி எம்.எல். வசந்தகுமாரி பாடிய பாடலை கேளுங்கள்.
எந்த இன்பம் கொள்ளை கொள்ள வந்த நீலி யாரோ.
இந்த பாடல் எம்.எல். வசந்தகுமாரி பாடிய பாடல். அடுத்து நான்காவது பாடல் ஒன்று எழுதியிருப்பார் இதே படத்தில். ஒருவித காந்த குரல் கொண்ட பி. லீலா பாடியிருப்பார் அந்த பாடலை குமா பாலசுப்ரமணியம் அவர்கள். இந்த 4 பாடல்களும் மிக அருமையான பாடல். ரொம்ப அடிக்கடி வானொலியில் கேட்ட பாடல்கள்.
எண்ணமெல்லாம் இன்ப கதை பேசுதே.
நேயர்களே, நீங்கள் இங்கு பார்த்து கொண்டிருப்பது மற்றும் கேட்டுக்கொண்டிருப்பது மேதகு கவிஞர் திரு கு.மா. பாலசுப்ரமணியம் அவர்களின் புகழையும் அவருடைய பாடல்களையும் நினைவூட்டல் தான். அடுத்த பாடல், இவர் அடுத்த படத்திற்கு என்ன படத்திற்கு பாடல் எழுதியிருக்கின்றார் என்றால் மிக அற்புதமான படம். சிவாஜி கணேசன், டி.ஆர். ராஜகுமாரி நடித்த தங்கமலை ரகசியம் என்கின்ற ஒரு சூப்பர் ஹிட் ஃபில்ம். இந்த சூப்பர் ஹிட் ஃபில்ம் அப்படிங்கிறத விட 14 பாடல்கள் உள்ள ஒரு திரைப்படம் இது. அதில் 13 பாடல்களை குமா பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதியிருப்பார். அதில் ஒரு பாடல் ரொம்ப சூப்பர் ஹிட் சாங்.
அமுதே பொழியும் நிலவே.
இந்த பாடலை கேட்காத நாளும் இல்லை, கேட்காத ஆளும் இல்லை என்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஹிட் பாடல் இது. கு.மா.பா அவர்களின் வரிகள் மிக பிரமாதமாக அமைந்திருக்கும் அந்த பாடலில்.
நீ அருகில் வராததேனோ.
நிலவை வைத்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்கின்றார் குமாப்பா அவர்கள். அதனாலேயே நிலவு கலை கவிஞர் என்று இவரை அழைப்பார்கள்.
அருகில் வராததேனோ.
இந்த திரைப்படத்திற்கு இசை யார் தெரியுமா? கொஞ்சம் புகைப்படத்தை பார்த்துவிட்டு அனுமானிக்க இயலுகிறதா என்று பாருங்கள். ஆம், அவரே தான், டி.ஜி. லிங்கப்பா அவர்கள். தமிழ், தெலுங்கு, கன்னடம் 3 மொழிகளிலும் படுபிஸியாக இருந்தவர். இந்த 3 மொழிகளையும் கணக்கிட்டால் இவர் இசையமைத்த படங்கள் ஏராளமானவை, கணக்கு எண்ணில் அடங்காதவை. செய்தி குமா பாலசுப்ரமணியன் அவர்களைத்தானே. அடுத்த படம் சபாஷ் மீனா என்றொரு படம். ஒரு மிக பிரமாதமான பாடல். அந்த பாடலை கேட்காதவர்கள் யாரும் இருந்திருக்க மாட்டார்கள். அந்த பாடலை கேட்போம் வாருங்கள்.
பேசுதடி எந்தன் சிந்தை மயங்குதடி.
இந்த படத்திற்கும் இசை டிஜி லிங்கப்பா தான். டிஜி லிங்கப்பாவிற்கு குமா பாலசுப்ரமணியம் அவர்களை மிகவும் பிடிக்குமாம். காரணம், அவர் எந்த விதத்தில் மெட்டு போட்டாலும் உடனே பாடலை தருவார். அதனால் குமா பாலசுப்ரமணியம் அவர்களை, அதனால தான் இந்த படத்தில் கூட நிறைய பாடல்கள் குமாப்பா எழுதியிருப்பார். இருந்தாலும் ஓரிரு பாடல்களை மட்டும்தான் நீங்கள் பதிவு செய்ய முடிகிறது, இயலுகிறது. நேரம் ஒரு புறம் இருந்தாலும் கூட இருக்கும் பாடல்கள் கொஞ்சம் பெட்டர் பெஸ்ட் எடுத்து தான் நம்ம இங்கே போடுறோம். அடுத்த படத்திற்கு நாம் தாவுவோமாக. மரகதம் என்கின்ற ஒரு படம் 1959இல் வெளியான படம் இது. சிவாஜி கணேசன், பத்மினி மற்றும் சந்திரபாபு இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. இதில் சந்திரபாபு பாடிய பாடல் அற்புதமான பாடல். எஸ் எம் சுப்பையா நாயுடு தான் மியூசிக். இதில் குமாப்பா அவர்கள் மிக அற்புதமான ஒரு பாடலை எழுதி அதை பட்டி தொட்டி அத்தனை இடங்களும் பரவி கிடக்கின்றது. இந்த பாடல் குமாப்பா எழுதியது என்பது பலருக்கும் தெரியாது. அட, கூமாப்பாவா, நான் யாரோ எழுதியது என்றல்லவா நினைத்துக் கொண்டிருந்தேன் என்று நீங்கள் புருவத்தை உயர்த்தியால் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. கு மா பா எழுதிய, குமா பாலசுப்ரமணியம் எழுதிய இந்த அற்புதமான பாடலுக்கு இசை வடிவம் தந்தவர் இவர்தான் எஸ் எம் சுப்பையா நாயுடு. 1914இல் பிறந்து 1979இல் மறைந்தவர். இந்த பிகினிங் பீஸுக்காக இவருக்கு ஒரு அவார்டு தரலாம் என்று நீங்கள் நினைக்காவிடில் நீங்கள் ஒரு ரசிகர் இல்லை என்று சொல்ல வேண்டும். அந்த காலத்தில் அனைவராலும் பாராட்டப்பட்ட ஒரு பாடல். ஆனால் அவார்டு தான் தரவில்லை இந்த பாடலுக்கு. அந்த பிகினிங் பிஜிஎம் வந்து ரொம்ப லெங்க்தியாக வைத்திருப்பார் என்று அப்பொழுதே ஒரு பேசப்பட்ட ஒரு செய்தி அது. ஆமாம், இந்த பாடலில் வந்து ஃபர்ஸ்ட் பிஜிஎம் வந்து ரொம்ப லெங்க்தியாக இருக்கும். நாம் நேரடியாக பாடலுக்கு செல்வோம்.
குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே,
கவிஞர் கு மா பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதிய பாடல்களில் சக்கை போடு போட்ட பாடல் இந்த பாடல்.
தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
இந்த பாடலை மேடை கச்சேரிகளில் பாடும் பொழுது ஏதோ ஒப்பேத்துவார்கள், அப்படியே பாட இயலாது. வேறவென்றால் குரல் அந்த இமிட்டேஷன் கொடுக்கலாம், ஆனால் இந்த இசைக்கருவிகளின் லாவகத்தை அப்படியே வாசிக்க இயலாது என்றெல்லாம் கூறுவார்கள். இன்றைய கவிஞர் கு மா பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதிய அடுத்த படத்திற்கு, அடுத்த திரைப்படத்திற்கு செல்வோம் நேயர்களே. அந்த திரைப்படம் மிக மிக ஒரு ஹிட்டான திரைப்படம். அதே போலவே தான் பாடலும். 1958இல் வெளிவந்த வெற்றி திரைப்படம் இது. தமிழ் திரை உலகை திரும்பி பார்க்க வைத்த படம் என்று சொல்வார்கள் இந்த படத்தை.
சிவாஜி கணேசன் பத்மினி நடித்த, சிவாஜி கணேசன் சொந்தமாக தயாரித்த படம் இது. அந்த காலத்தில் இது ஒரு box of office super hit film. Western, Carnatic, Hindustani மூன்றையும் கலந்து இசை அமைத்திருப்பார் ஜி ராமநாதன் ஐயர் அவர்கள்.
யாரடி நீ மோகினி, கூரடி என் கண்மணி.
இந்த திரைப்படத்தில் 10க்கும் மேற்பட்ட பாடல்கள், அதில் 3 பாடல்கள் பயங்கர ஹிட். அதில் ஒரு பாடல் குமா பாலசுப்ரமணியன் அவர்கள் எழுதிய இந்த பாடல்.
ஆசையுள்ள ராணி அஞ்சிடாமலே நீ ஆட ஓடி வா காமினி.
மருதகாசி ஒரு பாடல் எழுதியிருப்பார், முல்லை மலர் மேலே என்ற ஒரு பாடல் எழுதியிருப்பார். தனி வீடியோவில் கொடுத்திருக்கின்றோம் அதை. அதுபோல் மற்றொரு பாடல் ஒன்று உண்டு. ஆக அந்த 3 பாடல்கள் தான் இதில் ஹிட். காத்திருப்பான் கமலக்கண்ணன் ராகமாலிகாவில் வரும் அந்த பாடல், அதுவும் கூட வேறு ஒரு பாடலாசிரியர் எழுதியது. இங்கு நமக்கு செய்தி குமா பாலசுப்ரமணியன் அவர்கள் எழுதிய பாடல் தானே. அதில் இந்த படத்தில் உள்ள அனைத்து பாடல்களையும் வெஞ்சி நின்ற பாடல் இந்த பாடல் என்பதற்காக இதை சொல்கின்றோம்.
ஆசையுள்ள ராணி அஞ்சிடாமலே நீ ஆட ஓடி வா காமினி.
இன்றைய வீடியோவின் நாயகர் கு மா பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதிய பாடல் எழுதிய அடுத்த திரைப்படம் என்ன? தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களை உலுக்கிய திரைப்படம் இது. வீர வசனத்திற்கு ஒரு ஐகான் இந்த திரைப்படம் என்பது ஒரு சிறப்பு செய்தி. மற்றொரு ஒரு ஆச்சரியமான தகவல் என்னவென்றால், இந்த படத்தில் உள்ள அனைத்து பாடல்களையும் எழுதியது இன்றைய வீடியோவின் நாயகர் கவிஞர் கு மா பாலசுப்ரமணியம் அவர்கள்.
இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே.
இந்த அற்புத பாடலை கு மா பாலசுப்ரமணியம் அவர்கள் தான் எழுதியிருப்பார் என்று அனுமானித்தவர்கள் நிச்சயமாக வெகு சிலராகத்தான் இருக்க முடியும்.
என்னை கண்டு
உன்னை கண்டு
ஜி ராமநாதன் அவர்களின் இந்த தேவகான மெட்டிற்கு மிக சாதாரண வரிகளை மிக அற்புதமாக படைத்திருப்பார் இன்றைய வீடியோவின் நாயகர் கு மா பாலசுப்ரமணியம் அவர்கள்.
என்னை கண்டு மௌனம் மொழி பேசுதே.
P B Srinivas, P Susheela இருவருக்கும் பெயரை வாங்கி தந்த பாடல் இது.
இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே.
இதே படத்தில் இடம்பெற்ற மற்றொரு பாடலான
மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழி போறவளே.
பாடலையும் எழுதி அனைவரின் காதுகளுக்கும் எட்டச் செய்தார் கு மா பாலசுப்ரமணியம் அவர்கள்.
காட்டு வழி போறவளே கன்னியம்மா.
டி எம் சௌந்தரராஜனின் வெண்கல குரல், அவருடன் ஒரு பாடகி பாடியிருப்பார். அவருடைய குரல் யார் தெரியுமா? அந்த குரல் டி வி ரத்னம் என்கின்ற ஒரு பழம்பெரும் பாடகி.
உன் காசு மாலை பத்திரமா.
பாத்துக்கம்மா.
பாடலை மேலோட்டமாக கேட்பதற்கு ஒரு ஃபோக் சாங் போல இருந்தாலும் கருத்து சொறிவுள்ள பாடல். சமூக பிரச்சனைகளையும் ஆராய்ந்திருக்கும் இந்த பாடல்.
நல்லவரை போல சில கள்ளரும் இருப்பாங்க.
எல்லோரும் எளிதில் புரிந்து கொள்ளும் வண்ணம் மிக எளிமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருப்பார் கு.மா பாலசுப்ரமணியம் அவர்கள்.
நம்பி வரும் பாதையிலே கொள்ளையும் அடிப்பாங்க.
இந்த பாடலுக்கான பிக்சரைசேஷன் மிக பிரமாதமாக இருக்கும். அது ஒரு புறம். இந்த பாடல் வரிகள் நச் நச் என்ற ஒரு ஸ்டிங், ஒரு கொட்டும், அந்த அளவுக்கு ஒரு அருமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருப்பார் கு.மா பாலசுப்ரமணியம் அவர்கள்.
ஆட்டை கூட காசுக்காக விற்பாங்க.
இந்த பாடலை எல்லாம் கேட்கும் பொழுது இப்படி எழுதிய கவிஞர் ஏன் முதல் பக்கத்தில் வரவில்லை என்ற கேள்வி வரும். சினிமா வட்டாரத்தில் என்றல்ல, எந்த துறையிலும் இந்த வினாவிற்கு பதில் கிடைக்காது என்பதுதான் உண்மை.
இந்த நாளையிலே தனிமை வேளையிலே.
ஜி ராமநாதன் அவர்களின் முதல் தரம் வாய்ந்த மெட்டு ஒருபுறம், அதற்கு அழகு சேர்ப்பது போன்ற ஒரு வெண்கல குரல், டி.எம். சவுந்தரராஜனின் மிக அழகான குரல், இவற்றிற்கெல்லாம் மணிமகுடம் சூட்டியது போல கு.மா பாலசுப்ரமணியம் அவர்களின் வரிகள். அதனால்தான் இந்த பாட்டு மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இந்த பாடலில் வரும் அந்த பெண் குரல் டி.வி. ரத்னம் அவர்களுடைய குரல் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம், கேட்போம்.
சேட்டைகளை பண்ணிக்கிட்டு நோட்டங்களை பார்த்துக்கிட்டு.
டி.வி. ரத்னம் அவர்கள் ஒரு கர்நாடக இசைக்கலைஞர். சில முக்கியமான படங்களுக்கு மட்டும் பாட வருவாராம்.
சேட்டைகளை பண்ணிக்கிட்டு நோட்டங்களை பார்த்துக்கிட்டு.
ஜி ராமநாதன், டி.ஜி. லிங்கப்பா, அதுபோல் எஸ்.எம். சுப்பையா நாயுடு அவர்களினுடைய பாடல்களுக்கு, அவருடைய மெட்டுக்களுக்கு அவர்களுடைய அழைப்பின் பேர் வந்து பாடி கொடுத்து விட்டு செல்வார் என்றார்கள்.
பாட்டுகளும் பாடணுமா பச்சையப்பா.
பி.ஆர். பந்துலு இந்த படத்தினுடைய டைரக்டர், வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தினுடைய டைரக்டர் இயக்குனர் பி.ஆர். பந்துலுவினுடைய கோரிக்கையின் பேரில் இந்த படத்தில் பாடினார் என்று கூறப்படுகிறது.
உன் பாதையை தான் பத்திரமா பார்த்துக்கப்பா.
இந்த வீடியோவின் நாயகர் கவிஞர் கு.மா பாலசுப்ரமணியன் அவர்களின் அடுத்த மைல்கல் என்னவென்று பார்ப்போம். அனைவரின் மனதையும் கொள்ளையடித்த பாடல் இது. இந்த பாடலை எழுதியது கு.மா பாலசுப்ரமணியம் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. அதுபோல் இந்த படத்திற்கு இசை எஸ்.எம். சுப்பையா நாயுடு என்பதை பலரும் அறிய வாய்ப்பில்லை. இந்த படத்திற்கு இசை எஸ்.எம். சுப்பையா நாயுடுவாக இருந்தாலும் இந்த பாடலுக்கு நாதஸ்வரம் வாசித்தது காருக்குறிச்சி அருணாசலம் என்பது உலகறிந்த விஷயம்.
இந்த வீடியோவின் நாயகர் கு மா பாலசுப்ரமணியம் அவர்களின் வரிகளை மிக அழகாக பாடியவர் ஜானகி என்பதை அனைவரும் அறிவீர்கள். கொஞ்சும் சலங்கை என்கின்ற ஒரு புகழ்மிக்க ஒரு படத்திற்கு வசனம் எழுதியது யார் என்றால் கு மா பாலசுப்ரமணியம் அவர்கள். அதுதான் சிறப்பு செய்தி இங்கு. கதை இலாக்கா வசனம் இரண்டையும் கவனித்திருக்கின்றார் குமாப்பா அவர்கள். அவர் எழுதிய அந்த அனைவரும் உச்சரிக்கும் ஒரு வசனம் என்ன தெரியுமா?
சாந்தா, உட்கார். ஏன் பாட்டை நிறுத்திவிட்டாய்?
உலக பொதுமறை உச்சரிப்பாகி போனது இந்த வசனம். அதை எழுதியது கு மா பாலசுப்ரமணியம் அவர்கள்.
இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்கு ஓடோடி வந்த என்னை ஏமாற்றாதே சாந்தா.
இந்த திரைப்படத்தின் முழுக்க வரும் அந்த வசனம் எழுத்து வழக்கில் இருந்தாலும் அந்த வசனங்கள் தான் இந்த படத்தை வெற்றி பெற வைத்தது என்றெல்லாம் சொல்கின்றார்கள். இந்த திரைப்படத்தினுடைய சில சிறப்புகளை பார்ப்போம். இது 1962 பொங்கல் என்று ரிலீஸ் ஆன படம். இது ஜெமினி கணேசன், சாவித்திரி, அதுபோல் RS Manohar, Kumari Kamala மற்றும் பலர் நடித்த திரைப்படம் இது. மிக ஒரு வெற்றி பெற்ற திரைப்படம். இந்த படம் பல மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டது என்பது ஒரு சிறப்பு செய்தி. திரைப்படத்தை தயாரித்து இயக்கியவர் MV Raman என்பவர். கு மா பா அவர்களுக்கு இது ஒரு சொந்த படம் போல, ஏனென்றால் கதைவாசனம் எழுதியிருக்கின்றார். அதுபோல 4 பாடல்கள், இந்த பாடல் அல்லாது மேலும் 4 பாடல்கள் எழுதியிருக்கின்றார். அதில் கண்ணா நீ எங்கே, அதுபோல் வேல் தொடுப்போமா அப்படிங்கிற பாடல், அதுபோல் காதல் கீதம் கேட்குமா என்ற இன்னொரு பாடல். மொத்தம் 4 பாடல்கள் இந்த படத்தில் எழுதியிருக்கின்றார் கு மா பா அவர்கள். கு மா பாவினுடைய புகழ் வெளிவராமல் போனதா என்று என்னவென்று தெரியவில்லை. ஆனால் அவர் மேலும் இன்னும் புகழடைந்திருக்க வேண்டியவர் என்பதுதான் செய்தி இங்கே. இன்னும் பல படங்கள் அவர் எழுதியிருக்கின்றார். உதாரணத்திற்கு பக்த பிரகலாதா, அது ஒரு படம். இது அதுக்கு சற்றேறக்குறைய ஒரு 5-6 பாடல்கள் எழுதியிருக்கின்றார். அதுபோல் மகாகவி காளிதாஸ் என்கின்ற ஒரு சிறப்புமிக்க படம், அதில் 14 பாடல்கள், அதில் 9 பாடல்கள் கு மா பா எழுதியிருக்கின்றார். இப்படியெல்லாம் போகின்றது அவருடைய புகழ் ஓங்குக என்றெல்லாம் கூறி இந்த வீடியோவை நாம் நிறைவு செய்கின்றோம். அவர் கடைசியாக எழுதிய பாடல் என்று சொன்னால் 1980இல் தூரத்து இடிமுழக்கம் என்கின்ற ஒரு படத்திற்கு எழுதியிருக்கின்றார் பாடல். அதுவல்லாது அவரது கடைசி பாடல் என்று எதை சொல்லலாம் என்றால் 1982இல் கனவுகள் கற்பனைகள் என்கின்ற ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் ஒரு பாடல் எழுதியிருக்கிறார், கங்கை அமரன் இசை என்று நினைக்கின்றேன். அது அதில் SP Balasubramaniam பாடியிருப்பார் அந்த பாடலை. அதுதான் அவருடைய கடைசி பாடல். நன்றி நேயர்களே. மற்றொரு நிகழ்ச்சியில் மற்றொரு லெஜண்ட், ஒரு பிரபலத்தை பற்றி நாம் சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.